உங்கள் ஸ்டாலின் என்ற தலைப்பில் பொதுமக்கள் மனுக்கள் பெறுகின்றார்.
இப்போ எப்படி ஃபாரம் கொடுத்தாங்க உங்களுக்கு?
ஃபாரம் கொடுத்தாங்க சார்.
போருமா?
சிதம்பரம் தான்.
சரிங்க.
தமிழக முதல்வர் பரபரப்பாக அரசியல் சுற்றுப்பயணத்தை சுற்றி வருகிறார். அரசு நிகழ்ச்சிகளை அங்கங்கே நடத்தி வருகிறார். அந்தந்த மாவட்டங்களுக்கு செல்கிறார். கட்சி பணிகளை ஆய்வு செய்கிறார். கலைஞர் சிலை திறக்கிறார். இப்படி பல்வேறு திட்டங்களை தீட்டி நாளொரு மேனி பொழுதொரு வண்ணமாக பலாயிரக்கணக்கான மக்களையும் தொண்டர்களையும் நினைவில் ஸ்டாலின் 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 என மனதில் நிற்கின்ற வகையில் தமிழகம் முழுவதும் பேசப்படுகிறது. இந்நிலையில்தான் உங்களில் ஒருவன் முதல்வர் திட்டம் இப்படி பல்வேறு திட்டங்களை மக்கள் பொதுமக்கள் பேசுகின்ற அளவில் திட்டங்களை தீட்டி வருகிறார். இன்று கடலூர் மாவட்டம் சிதம்பரத்தில் உங்கள் ஸ்டாலின் என்ற தலைப்பில் பொதுமக்கள் மனுக்கள் பெறுகின்றார். அந்த மனுக்கள் மாநகராட்சி பகுதிகளில் 13 துறைகளில் 43 விதமான மனுக்களும், கிராமப்புற பகுதிகளில் மற்ற மாவட்டங்களில் 15 விதமான துறைகள் 45 விதமான மனுக்கள் மற்றும் 3 மாத காலத்தில் 10,000 முகாம்கள் நடத்த திட்டம் தீட்டப்பட்டது. இன்று கடலூரில் சிதம்பரத்தில் முதல்வர் துவக்கி வைத்தார். முதல்வர் துவக்கி இந்த நாளில் தமிழகம் முழுவதும் அனைத்து பகுதிகளிலும் இன்று உங்கள் ஸ்டாலின் மனுக்கள் பெறப்பட்டு முகாம்கள் போடப்பட்டு மனுக்கள் பெறப்பட்டது. அதில் மண்டலம் 11 143வது வார்டில் மிக அருமையாக பொதுமக்கள் ஆர்வத்துடன் வந்து மனுக்களை பதிவு பெற்று மனுக்களை எல்லாம் வழங்குகிறார்கள். அதற்கு நல்ல ஒரு முக்கியம் கொடுத்து பொதுமக்களும் அந்த முகாமுக்கு மனுக்களை கொடுக்க வருகின்றனர். அந்த மனுக்கள் மீது நடவடிக்கை எடுப்பதற்கு 45 நாட்கள் என கால அவகாசம் நிர்ணயம் பண்ணதுதான் தவறு. அந்த மனுக்களுக்கு 7 தினங்களுக்குள் பதில் தரணும். சிஎம் செல்லுக்கு பெட்டிஷன் தபால் அனுப்பிச்சாலே உடனே அக்னாலஜ்மெண்ட் வந்துட்டு உடனடியாக ஒரு 3-4 தினங்களுக்குள்ளே சம்மந்தப்பட்ட துறைக்கு போது வருது. அந்த பதில் வந்து வளவளா கொட கொடான்னு இருக்கு. அந்த இதுவே இருக்கக்கூடாது. முதல்வர் சீஃப் மினிஸ்டர் அவர் பெட்டிஷன் கொடுத்தா 45 நாளில் பதில் கொடுக்கும். இப்போ 3 மாதத்துக்கு இவங்க கேம்ப் நடத்த போகிறாங்க எல்லா அதிகாரியும்.
இந்த பதில் கொடுக்க வேண்டிய அதிகாரிங்க பூரா 3 மாதத்துக்கு கேம்ப், தமிழ்நாடு முழுக்க 10,000 கேம்ப் நடத்தணும்னு இருக்காங்க. இவங்க எங்கே 45 நாளில் இது கொடுக்க போகிறாங்கன்றது காட் கடவுளுக்கு தான் வெளிச்சம். எல்லாம் ஆன்லைனில் பதிவு பண்ணுறாங்க. ஆன்லைனில் தான் எல்லா சர்டிஃபிகேட்டுங்களும் இன்றைக்கி நடைமுறைப்படுத்தியாச்சு. ஆன்லைன்லேயே பதில் கொடுக்கறதுக்கு ஒரு 25% பேருக்கு ஆன்லைன்னா என்னன்னு தெரியாது, செல் வசதி கிடையாது, மெயில் கிடையாது. அவங்களுக்கெல்லாம் எப்படி தகவல் பரிமாற போகிறாங்கன்றது தெரியல. ஆனால் மக்கள் ஆர்வத்துடன் மனுக்களை தராங்க. எல்லா குறிப்பாக வந்து ரேஷன் கடை, மகளிர் திட்டம் 1000, ரேஷன் கடை படிச்சு நிறையா, இந்த சின்ன சின்ன திருத்தங்கள், ஆதார் திருத்தம், வீட்டு கார்பரேஷன் டேக்ஸ் சம்மந்தப்பட்ட திருத்தம், பெரும்பாலான சான்று ரெவன்யூ சான்று தான். வருவாய்த்துறையினருடைய புகார் மனுக்கள் தான் நிறைய, கோரிக்கை மனுக்கள் தான். அரசு அதிகாரிகள் தமிழக முதல்வருக்கு முழு ஒத்துழைப்பு அளித்தால், இந்த மனுக்கள் மீது தீர்வு கண்டால் மீண்டும் திமுக ஆட்சி அமைவது உறுதி.